ராமநாதபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன் 79வது சுதந்திர தின கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நாடு முழுவதும் 79வது சுதந்திர தின விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன் கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை மற்றும் சாரண சாரணியர், ஊர்காவல் படை, தேசிய மாணவர் படை உள்ளிட்டவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். வெண்புறாக்களை வானில் பறக்கவிட்டு மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டு மகிழ்ச்சியடைய செய்தார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு சிறப்பாக பணிபுரிந்த அரசு அலுவலர்களை பாராட்டி நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதையடுத்து மொத்தம் 80 பயனாளிகளுக்கு ரூபாய் 84,29,154 மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
வேலையில ஏன்ட்ட காமிச்சிடக்கூடாது. வரலைன்னா நான் கொடுத்துருவேன். இந்த இதுல ஏன்ட்ட பேசாத.
காவல்துறையின் அணிகளை இதோ பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். எங்கள் மக்களின் ஆட்சியரை வரவேற்க மாணவ செல்வங்கள் NSS, NCC, சாரணர், ஸ்கவுட் என வரிசையாக அணிவகுத்து நிற்கிறார்கள். எங்கள் பேராற்றல் மிகு ஆட்சியரையும் மேன்மை தாங்கிய காவல் கண்காணிப்பாளரையும் இதோ வரவேற்க காவல்துறையினரும் மாணவ செல்வங்களும் காத்து நிற்கிறார்கள். கொள்கையையும் அகிம்சையையும் உலகிற்கு கற்றுக் கொடுத்த ஒப்பற்ற தேச.